ஓவர் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க எங்கள் செந்திலுக்கு பெரிய ஒரு விஷயமே நடக்குது. அதாவது செந்தில் தன்னுடைய வரவுக்கு அதிகமான செலவுகளை தான் இங்கே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. மீனாவோ வீட்டில் இருக்க அவங்க அப்பா பாண்டியனோ சொல்லியோ அதையெல்லாம் காதில் வாங்கிக்காம கையில் பணத்தை பார்த்ததுமே அனாவசியமான செலவுகளை தவிர்க்க முடியாமல் நிறைய செலவுகளை பண்ணுறது மீனாவுக்கும் பிடிக்கதான் இல்லை. இதெல்லாம் மீனா சொன்னாலும் கூட அதை அவர் காதில் வாங்கிக்கிறது கூட இல்லை. எப்போதும் போல் தன்னுடைய வேலையை பார்க்குறதுக்காக செந்தில் தன்னுடைய ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. ஆனால் அவருக்கு தான் பெரிய பிரச்சனையை காத்துக்கிட்டு இருக்கு. அங்கே பல பேர் ஆஃபீஸில் வந்துட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பல இடங்கள்ல லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கி அதை வேலை பார்க்குறவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்றத இங்கே டீட்டெயில்ஸ் படி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா அவங்கள வேலையில விட்டு தூக்கணுன்றதுக்காக போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. செந்தில் போனதுமே என்ன ஏதுன்னு விசாரிக்க இந்த மாதிரின்னு விஷயத்த ஆஃபீஸில் இருக்கவங்க சொல்லி இதை கேட்ட செந்தில் ஆடி போய் தான் நிற்கிறாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் சார், படித்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி இங்கே ரிசல்ட்டெல்லாம் வந்த பிறகு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா படித்து எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆனாலும் கூட அதனாலும் இங்கே வேலையை வந்துட்டு பணம் இருக்கிறதுனால பணத்தை கொடுத்து வாங்கிட்டு போய்ட்றாங்க. அப்போ படித்தவங்களுக்கெல்லாம் எங்கே சார் வேலைக்கு போகிறதுன்னு இப்போ எல்லாருமே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமாக லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கின பல பேருக்கும் வேலையை இழக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரத்தான் போகுது அப்படின்ற மாதிரி விஷயத்த சொன்னதும் இதை கேட்டால் இங்கே செந்தில் அப்படியே ஷாக் ஆகி நின்றுட்டுருக்காங்க. மீனாவுக்கு விஷயம் தெரிஞ்சு கால் பண்ணுறாங்க. என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்ல, தெரியல மீனா, இங்கே பிரச்சனை போயிட்டுருக்கு, என்ன ஏதுன்னு புரியலன்னு சொல்ல, அதுக்கப்புறமா தான் போலீஸ் வந்துட்டு சமாதானப்படுத்தி அவங்க எல்லாருமே அனுப்பி வச்சுட்டு, இங்கே பாருங்க, லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கினவங்க எத்தனை டீட்டெயில்ஸ்ன்றது எங்களுக்கு வந்தாகணும், அதுக்கப்புறமா அவங்கள வேலையை விட்டு தூக்கிட்டு படித்து பாஸ் பண்ணி மார்க் எடுத்தவங்களுக்கு இந்த வேலையை கொடுக்க பாருங்கன்னு போலீஸ் வந்துட்டு எச்சரிச்சுட்டும் போயிடுறாங்க. இதனால செந்திலுக்கான வேலை வாய்ப்பு பிடுங்கப்படுது. அவர் லஞ்சம் கொடுத்ததுனால அவரை வேலையிலேருந்து தூக்கவும் செஞ்சுறாங்க. அவருக்கு பதிலாக அந்த இடத்துல நல்லா படித்து பாஸ் பண்ணி அந்த இடத்துக்கு வேலைக்கு வரவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. வேலை இழந்த இங்கே செந்தில் வந்துட்டு ரொம்ப கவலையோட வீட்டில் இருக்காங்க. இப்போது அங்கே வீட்டில் இருக்க பாண்டியனும் எதுவுமே பேசலை. ஏன் இதுக்கு முன்னாடி என்ன பேசியிருந்தாலும் இப்போதைக்கு எதுவுமே பேசக்கூடாதுன்னு நினச்சி அமைதியாக இருக்கிறாங்க. அப்போது கோமதி சொல்கிறாங்க, என்னடா ஒரு மாதம் தானடா வேலைக்கு போனேன், அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சுடான்னு சொல்ல, இங்கே எதுவுமே பேசாமல் செந்தில் கிளம்பி உள்ளே போக, இதுக்கு தான் இந்த ஆட்டம் ஆடக்கூடாதுன்னு சொல்கிறது, லஞ்சம் கொடுத்து வேலை வாங்குற அளவுக்கு அப்படின்னு அவசியம் இருக்குன்னு சொல்லி அவங்க கிளம்பி போனதுக்கு பிறகுதான் பாண்டியன் சொல்லி திட்டவும் செய்கிறாங்க. ஏங்க சும்மா இருங்கங்கன்னு சொல்லி கோமதி சொல்ல, பாத்தியில முதல் மாதம் சம்பளம் கொடுத்தப்ப என்ன ஆட்டம் ஆடனா பாத்தியில, இதுக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கி கடைசியில் 10 லட்சம் பணமும் போன மாதிரி தான். இப்போ அந்த பணத்தை வேற திருப்பி கொடுப்பாங்களா இல்லையான்னு கூட தெரியல. என்னம்மா மீனா சொல்கிறாங்கன்னு சொல்ல, அப்பா அதை பற்றி கேட்டு பார்க்குறேன்னு சொல்லியிருக்கார் மாமான்னு மீனாவும் சொல்லிட்டு போக, மீனா உள்ளே போய் ரூமில் செந்தில பார்க்குறாங்க. செந்தில் கன்னத்தில் கை வச்சு கொஞ்சம் கண்கலங்கியபடி உட்காந்துருக்க, இப்போ என்னாச்சுன்னு இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்ல, இல்லை மீனா, அப்பா சொன்ன மாதிரியும் நீ சொன்ன மாதிரியும் நான் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கணும். அவசரப்பட்டு வேலைக்கு ஆசைப்பட்டும் காசுக்கு ஆசைப்பட்டும் இப்படி நான் 10 லட்சம் பணத்தை கொடுத்து நான் வேலை வாங்கியிருக்க கூடாது. கடைசியில் உன்னை கஷ்டப்படுத்திட்டல, என்னையை நம்பி நீ தானே 10 லட்சம் லோன் வாங்கின, இப்போ பாரு முதல் மாதம் சம்பளத்தை மீறி அதிகமான செலவு பண்ணது என்னுடைய தப்பு தானே அப்படின்னு செந்தில் சொல்கிறாங்க. சரி விடுங்கங்க, பார்த்துக்கலாம், 10 லட்சம் பணத்தை நான் அப்பா கிட்ட சொல்லி கேட்க சொல்லியிருக்கேன், அந்த பணம் திரும்ப கிடச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது என்னமோ எனக்கு நம்பிக்கை இல்லை என்னன்னு சொல்லி ரொம்ப உடஞ்சி போய் தான் இருக்காங்க.
அதே நேரத்தில் இங்கேருந்து சுகன்யா அந்த வீட்டுக்கு போயிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்ல, ஓ இந்த மாதிரியான வேலையெல்லாம் கூடவா பார்த்துருக்கான்னு எங்கள் வீட்டில் வந்துட்டு எல்லாருமே அதை பற்றி யோசிக்கவும் செய்கிறாங்க. மாரிக்கு வந்துட்டு விஷயமே இங்கே தெரியும், ஏற்கனவே எல்லாமே தெரிஞ்சு சந்தோஷத்தில் தான் இருக்காங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்ய சொன்னதே இந்த மாரி தான். மாரி தான் சக்திவேல் கிட்ட சொல்லி சக்திவேல் வந்துட்டு இந்த விஷயத்தை பெருசுப்படுத்தி அவனுக்கு வேலையே போக இருக்க விடாமல் செய்ய வைக்கணும்னு சொல்லி அவர் தான் ஒரு ஆளுங்க கிட்ட பணத்தை கொடுத்து போராட்டத்தை பண்ண வச்சிருக்கார். அது மூலமாக ஒருத்தருக்கு வேலை கிடைச்சிது, இங்கே இந்த செந்திலுக்கு வேலை போணுச்சு, அவ்வளவுதான். இப்படி இந்த குடும்பமே ரொம்ப கவலையில் இருக்க சமயத்தில் தான் இங்கே மாரியுடைய வீட்டுக்கு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஆட்கள் வராங்க. என்னங்க நம்ம பையன் ஜாமீனில் வெளியே வந்திருக்கான், அதுவும் இல்லாமல் நம்ம அவனுக்காக பொண்ணு வேற பார்த்துருக்கோம், இந்த மாதிரி நேரத்தில் போலீஸு கேஸுன்னு திரும்ப வீட்டுக்கு வேற வராங்க, அதுவும் இல்லாமல் கோர்ட்டில் என்ன தீர்ப்பு வரும்னு வேற நான் ரொம்ப கவலையில் இருக்கேன். இந்த மாதிரி சமயத்தில் ஏங்க இப்படி நடக்குதுன்னு மாரி கவலைப்பட உள்ளே வர போலீஸும் என்ன அப்படின்னு முத்துவேல் கேட்குறாங்க. சார் ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லும்போது என்ன விஷயம்னு சொல்லி சக்திவேலு கேட்க, எதிர்த்த வீட்டில் இருக்கவங்க கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே பையனை தான் கூட்டிகிட்டு போக போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருக்க மாரிக்கு பெரிய இடி தலையில் விழுந்த மாதிரி இருக்குது. இங்கே என்ன ஏதுன்னு பார்த்துட்டு கேட்குறாங்க. ஆமாம் அவங்க அவங்க பொண்ணை கூட்டிகிட்டு வந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்கன்னு சொல்ல என்னால் நம்பவே முடியலை அப்படின்னு மாறி சொல்கிறாங்க. நாங்கள் கூட உங்கள் பொண்ணு லைஃப்க்காகவும் உங்கள் பொண்ணுக்காகவும் தானே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, இப்போ எதுக்காக வாபஸ் வாங்குறீங்கன்னு சொல்லி கூட நாங்கள் கேட்டோம். அதுக்கு அவர் சொன்ன விதம் பதிலுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு என் பொண்ணு எப்படியோ அதே மாதிரி தான் அந்த வீட்டில் அந்த பசங்களுக்கு அவங்க அம்மா அப்பாவும் அப்படி, அந்த பையனும் அப்படி. அவன் ஏதோ எங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும்னு ஒரு நோக்கத்தோட எப்படி செஞ்சுட்டான். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விதையை விதைச்சது அவங்க அப்பா தான். தண்டனை கொடுக்கணும்னா அது அவங்க அப்பாவுக்கு தான் கொடுக்கணுமே தவிர பையனுக்கு கொடுத்து என்னாக போகுது? அதுவும் இல்லாமல் அவனுக்குன்னு ஒரு எதிர்காலம் இருக்குது. அந்த வீட்டில் அவனுக்காக ஒரு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பையனுக்குன்னு கல்யாணம் நடக்கணும்னு ஒரு மனுஷனாக நான் நினைக்கிறேன். அதுக்காக மட்டும்தான் இந்த கேஸை வாபஸ் வாங்குறேனே தவிர மற்றபடி எனக்கு தனிப்பட்ட கோவமோ எதுவுமே கிடையாது. என் பொண்ணுக்கு பண்ணதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு நினச்சேன். ஆனால் அதே நேரத்தில் என் பொண்ணு வாழ்க்கை எனக்கு முக்கியம்னு யோசிக்கிற மாதிரி அந்த பையனுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது. அந்த பையனை நம்பி ஒரு பொண்ணு வாழ வரணும். போலீஸ் ஸ்டேஷன் கேஸ்னு உள்ளே தள்ளி 5 வருஷமோ 10 வருஷமோ உள்ளே தள்ளுறதுனால அவனுடைய லைஃபே ஸ்பாயில் ஆகுன்றதப்போ நான் அதை யோசிச்சு பார்த்து தான் இந்த முடிவை எடுத்திருக்கேன். இதுக்கப்புறமா அவன் என் பொண்ணு பக்கம் வராமல் இருந்தாலே போதும். அதை மட்டும் நீங்கள் வார்ன் பண்ணி விட்டுட்டீங்கன்னா இதுக்கப்புறம் நான் எந்த பிரச்சனையுமே பண்ண போகிறது கிடையாதுன்னு பாண்டியன் அந்த விஷயத்தை பற்றி யோசிச்சு நல்ல முடிவை எடுத்து இந்த விஷயத்தை வந்துட்டு பண்ணிட்டு வரவும் செஞ்சிருக்காரு. இதை கேள்விப்பட்ட மாதிரி கதறி அழுகுறாங்க. இப்போ எதுக்கடி அழுகுற அப்படின்னு சொல்லும்போது இது தெரியாமல் நான் எம்புட்டு பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்ல, ஏ மாரி சும்மா இருன்னு சொல்கிறாங்க. என்ன மாதிரி என்ன பண்ணுன்னு சொல்லி கேட்க, இல்லைக்கா அந்த குடும்பத்து மேலே இருந்த கோவத்தினாலையும் ராஜி எனக்காக எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொன்னதுனாலையும் அந்த குடும்பத்துக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுக்கணும்னு நினச்சி அந்த லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கின விஷயத்தை ஏற்கனவே இங்கே சுகன்யா சொன்னதுனால தான் நான் அந்த விஷயத்தை யோசித்து இப்படிப்பட்ட ஒரு பெரிய பிரச்சனையை பண்ணி அந்த பையனுக்கு வேலையே இல்லாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்க நீனு அப்பா தவிர்த்துட்டுறாங்க. போலீஸும் அந்த விஷயத்த சொல்லிட்டு முதலே கிளம்பி போய்டுறாங்க. நீ பண்ணது விஷயம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா, அந்த குடும்பத்துக்கு நீ எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி தெரியுமான்னு சொல்லும்போது மாறி ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காமல் நேராக அங்கே பாண்டியன் வீட்டுக்கு போகிறாங்க. பாண்டியன் வீட்டில் பாண்டியன்லேருந்து எல்லாமே இருக்காங்க.
பாண்டியன் வெளியே வந்துட்டு இங்கே மாறி வந்து கூப்பிடும்போது எல்லாருமே வெளியே வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க சித்தி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதுக்கு ராஜியை பார்த்துட்டு இங்கே உடனே பாண்டியன் காலிலே விழுந்துடுறாங்க. என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அழுக, இப்போ என்னாச்சுன்னு நீங்கள் இவ்வளோ ஒரு பதட்டப்படுற, என்னாச்சு என்னாச்சு மாறி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கோமதியும் கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிரு கோமதி அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உன்னை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நான் உன் குடும்பத்துக்கு எதிராக இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டேன். உன் பையனுக்கு இன்னைக்கு வேலை இல்லாமல் இருக்கானா அதுக்கு காரணம் நான் தான். மீனா என்னை மன்னிச்சிருமான்னு சொல்ல, என்ன சொல்றிய அப்படின்னு எங்கள் மீனா கேட்க, ஆமாம் மீனா, இங்கே லஞ்சம் கொடுத்து தான் வேலை வாங்கினான்ற விஷயத்த சுகன்யா வீட்டில் வந்து சொல்லிட்டு இருந்தா. அதனால தான் என் குடும்பத்துக்கு என் பையன் நல்லா இருக்கக்கூடாது, அவருடைய பையனும் உங்கள் வீட்டு குடும்பமும் நல்லா இருக்கணுமா, அந்த ஒரு கோவத்தில் தான் உன் புருஷனுக்கு வேலை இல்லாமல் பண்ணது நான் தானே சொல்லிடுறாங்க. எங்கள் மாறி சொன்ன விஷயத்தை கேட்டு எல்லாருமே அதிர்ந்து போய் நிற்க, ஆனால் எங்கள் யாருக்குமே தெரியாமல் ஆனால் இங்கே இவங்க உங்கள் வீட்டுக்காரும் எங்கள் அரசியும் சேர்ந்து என் பையன் மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கியிருக்காங்கன்னு சொன்னோடனே கதிர் அப்படியே தான் அப்பாவை கோவத்தோட பார்க்குறாரு. இங்கே கதிர் கோவத்தோட பார்க்க, இங்கே என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு நான் செஞ்ச பாவத்தை எப்படி சரி பண்ண போகிறேனே தெரியலேன்னு சொல்லிட்டு அழுதுட்டு மாறி கிளம்பி போக, உள்ளே போனதுக்கு பிறகு கதிரும் சரவணன் செந்தில் 3 பேருமே தான் அப்பாவை பார்த்து கேள்வி கேட்க, ஆனால் நான் சொல்கிறேன்னு அப்படின்னு நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. என்ன ஏன்பா இப்படி பண்ணீங்கன்னு எங்கள் கதிரன் கேட்க, அவனுக்கு எவ்வளோ பெரிய தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல, டேய் நான் எந்த முடிவு எடுத்தாலும் அது சரியான முடிவில் தான் எடுப்பேன். அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அவனும் கல்யாண வாழ்க்கை குடும்பம்னு நல்லபடியாக வாழணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதனால் மட்டும்தான் அந்த கேஸை வாபஸ் வாங்கினேன். நமக்கு நம்ம பொண்ணு எப்படியோ அதே போல் தான் அவங்க வீட்டு பையனும் அந்த குடும்பத்துக்கு. அந்த பையன் கெட்டு போனதுக்கு காரணம் அவனாக கிடையாது, அந்த வீட்டில் இருக்கவங்களால தான். அவங்க மட்டும் நம்ம குடும்பத்து மேலே பகை ஏற்படுத்துகிற மாதிரி விஷயத்த சொல்லி கொடுக்காம வளர்த்துருந்தாங்கன்னா இந்நேரம் அவனும் நல்ல விதமாக தான் இருந்திருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ராஜியும் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷத்தில் நிற்க, இதை பற்றி இனிமேல் எதுவும் பேச வேணாம், இனிமேல் அந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாண்டியன் உள்ளே போக, பாண்டியனுடைய நல்ல எண்ணத்தை ராஜி மீனா அப்புறம் எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க தங்கமயில் வரைக்கும். அதே நேரத்தில் இந்த மாறி வந்துட்டு கதறி அழுதுட்டு தான் போகிறாங்க. ஏன்னா அந்த குடும்பத்தை பழிவாங்க நான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டேனேன்னு. ஆனால் அதே நேரத்தில் பாண்டியனுக்கும் மீனாவுக்கும் ஒரு விஷயந்தான் தோணுது. ஏன்னா செந்திலுக்கு இந்த ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு பாடத்தை உணர்த்தும்னா நிச்சயமாக அந்த மாறி பண்ணதில் தப்பே இல்லைன்னு தான் நினச்சிக்கிறாங்க. அதே மாதிரி தான் மீனாவும். ஏன்னா இவருக்கெல்லாம் பாடம்ன்றது இப்படி கிடைச்சா மட்டும்தான் திருந்துவார். இந்த வேலையோட அருமை இவருக்கு புரியல. கஷ்டப்பட்டு கிடைச்ச வேலையாக இருந்திருந்தா பணத்தோட அருமை புரிஞ்சிருக்கும். 10 லட்சம் பணத்தை நான் தானே கொடுத்தேன், அதனால தான் அவருக்கு அதை பற்றின எண்ணமும் இல்லை அப்படின்ற மாதிரி மீனா நினச்சிட்டு இருக்கவும் செய்கிறாங்க. நிச்சயமாக இவருக்குன்னு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், அதுக்கு பொறுமையும் இங்கே கஷ்டப்படுறதும் திறமையும் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்றத மீனா இங்கே செந்திலுக்கு உணர்த்தவும் செய்கிறாங்க. செந்திலும் அதை உணரவும் செய்கிறாங்க. இந்த மாதிரியான சீக்வன்ஸோட இந்த சீரியல் போனால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க.